சொட்டும் தேனை போல்
கொஞ்சம் தேனை போல் சொல்ல வார்த்தைகள், பட்டு பூவை போல் பாக்கும் ஜாடைகள்,
சொட்டும் தேனை போல் பார்க்கும் பாதம் சொந்தம் தேடி
கொஞ்சம் தேடி செல்லட்டும் ஆசை வள்ளங்கள். சொர்க்க வீதி சொர்க்கம் தாண்டி சொர்க்கம் போலே மாதரா மாதரா.
சொல்லி தாரங்கள் பள்ளி பாடங்கள்
சொல்லித்தாருங்கள் பள்ளி பாடங்கள், இன்னும் என்னென்ன மன்னலீலைகள்.
சொல்லி தாருங்கள் பள்ளி பாடங்கள் தங்க பாவை அங்கங்கள் தங்க பாவை அங்கங்கள்
கட்டு கவல்கள் விட்டு செல்லட்டும், கன்னி பெண்ணை பின்னி கொள்ளட்டும்.
ஆஹா. என்னங்க?
மாந்திரி, சீக்கிரமாக சென்று அண்ணாவிடத்தில் உண்மையை உரைத்து விட்டு
ஆ சென்று
இன்னுமா சொல்லல?
நாம இருவரும் சந்தோஷமாக இருப்போம்.
என்னங்க இன்னுமா சொல்லல அண்ணன் கிட்ட?
ஆமா, அதற்கு ஒரு நேரங்காலம் வர வேண்டாமா?
அப்படியா?
அவரிடத்தில் சொல்வதற்கு எனக்கு பயமாக இருக்கிறது.
ஆஹா, அதனால்
ஆதலால் இப்பொழுதே புறப்படுவோம். நடந்ததை அத்தனையும் எடுத்துரைப்போம்.
சரிங்க வாங்க.
சீக்கிரமாக.
வரட்டும் வரட்டும், எங்க போக போறாரு? என்னை தேடி வீட்டுக்கு தானே வரப்போறாரு. வந்ததுமே பேசிக்கிறேன்.
வள்ளி, அடியே வள்ளி,
நீ வள்ளினா எனக்கு அப்படியே ஜில்லுன்னு.
ஏண்டி?
ஏற்கனவே பணி வேற தாங்கல.
ஆமா, அப்படி என் மீது என்னதான் கோபம்?
கோவனா கோவம்தான்,
உடைய ஆசை காதல வந்துக்கு பேசுமா?
பேச முடியாது, பேச மாட்டேன்.
உடைய அன்பு கடன் வந்துக்கு பேசுமா? ஒரே வார்த்தை வாய் திறந்து பேசுமா?
ரொம்ப கோபமா இருக்கிறேன், போயிடுங்க.
ஏ, உன் மேல ஆசையா வந்திருக்க பேசுடி.
கிணவன் முக்கால் நான் தாலி கட்டி தொப்பி கட்டி தொப்பி கிணவன் வர
ஓஹோ, தாலி வேணாமா உனக்கு? ஏய், அதெல்லாம் விட்டுடி, ஒரு அன்பால ஒரு வார்த்தை பேசுறி.
பேச முடியாது.
பேச மாட்டியா? அப்படி என் மீது என்னடி கோபம்?
என்ன என்ன கோவம் கேக்குறீங்க?
ஐயோ,
என்ன கோவம் கேக்குறீங்க? ஏங்க மேல் வீதி போயிருந்தீங்களே, அங்க ஏதோ ஒரு பெண்ணுகிட்ட பேசுறீங்களே, யார் அந்த பெண்?
அந்த பெண் யாரா? அந்த பெண்
யார் சொல்? யார் சொல்?
கட்டிய கணவன் மீதே சந்தேகப்படுகிற பெண்ணா இல்ல பேயாடி நீ?
ஏ எனக்கு கேக்குறா, இந்த காலத்துல பொம்பளைங்க எங்கேயாச்சும் வெளியே போய் 1 மணி நேரம் 2 மணி நேரம் லேட்டா வீட்டுக்கு வந்துட்டா போதும்.
சைலன் சைலன், அமைதியா அண்ணா, கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம். சரி விடு, சரி விடு விடு. Jolly jolly jolly.
வீட்டுக்கு வரட்டும் பாரு. யார் யாவா எங்க போயிருந்தா? எவனோ அவங்கள பேசியிருந்தா? இவ்வளோ நேரமா ஒரு ஆம்பளை எனக்கு சோறு கூட போடாது, எங்கடி போயிருந்தா? எவனோ கூட பேசணும் உதவ கேட்கறானுங்க. அதோட விட்றானுங்களா பாருங்க. போயிது எப்போ போன்னு பாக்குறானுங்க, போறானுங்க, ஒரு கோட்டை ஊற்றின்னு வரானுங்க, உத உதன்னு உதைக்கிறானுங்க. அப்போ பொம்பளைங்க போய் வந்தா மட்டும் இவ்வளோ கேள்வி. ஒரு ஆம்பளை போய் வரட்டும் பாரா, எங்கே போய் வரட்டுன்னு கேட்டால் ஆம்பளை 1000 இடம் போய் வருவேன், அதெல்லாம் நீ கேட்க வேண்டிய ஆள் கிடையாது அப்படின்றது. அப்போ பொம்பளைக்கு ஒரு நியாயம், ஆம்பளைக்கு ஒரு நியாயமா? ஆம்பளையும் 10 மாதம் தான், பொம்பளையும் 10 மாதம் தான். எப்படி அது நியாயம்?
வள்ளி, ஆமா, உன் மீது தவறு கிடையாது. அவர் யார் என்று தெரியுது. அவள் யார் தெரியுமா?
யார்?
என்னுடைய அக்கால் பெற்றிருந்த மகள்.
இது வரைக்கும் நான் பார்க்கலையே.
அது மட்டும் ஆமா, சின்ன தெரிவு நானே பார்க்கவில்லை.
ஆ
என்னுடைய அக்கால் முகத்தை நானும் பார்த்தது கிடையாது. அவளுடைய உருவ போட்டா பார்த்து தான் கண்டுபிடித்தேன்.
அப்படியா?
ஆமா, அவள் என்னுடைய அக்கால் பெற்ற மகள். அவள் யாரை தெரியுமா மணந்து கொண்டிருக்கிறாள்?
யாரே?
என்னுடைய தம்பியை மணந்து கொண்டிருக்கிறாள்.
உன் தம்பி மனைவியா?
ஆமா
ஐயோ ஐயோ அத்தா, பெண் புத்தி பின் புத்தி என்று சொல்வார்கள். தெரியாத தலமா உங்க மேல நான் தவறா நினைச்சிட்டேன். இந்த பாவியை மனுஷனுங்க அத்தா.
வள்ளி, இப்போதாவது என்னை பத்தி புரிந்த அறிவனுக்கு போதுமா? புறப்பட்டு வாமா, போகலாம்.
வாங்க போகலாம்.
உண்மை சொல்ல முடியல, சொல்லாத இருக்க முடியல. இரவா நான் எதற்காக இருக்க வேண்டும் தெரியவில்லையே.
ஏய், உன்னுடைய கணவனிடத்தில் மறைத்தாய ரகசியம், அந்த ரகசியம் என்னடி ரகசியம்?
ஐயா, ஆமா ஐயா, என்னுடைய கணவர் விட்டு அந்த ரகசியம் சொல்லவில்லை. உன்னிடத்தில் நான் எதற்கு சொல்ல போறேன்?
ஏய், சொல்லலன்னு வச்சுக்கோ, ஒரே சொருவு.
என்னங்க? ஆ, ஐயோ, சொருவத்துல உசாரனியா?
ஆ, தாராளமா சொல்லுவேன்.
சர்தா சர்தா சொல்ல முடியாதுங்க ஐயா, முடியாது.
சொல்றியா? டேய், சொல்ல இதே இடத்துல உன்னை ஐயோ ஐயோ ஐயோ, ஆடா பாய்ங்க, எவ்வளோ நீட்டு நகம்.
இதனால் சகலமான பேர்களுக்கு தெரிவிப்பது என்னவென்றால், நாளை காலை வெள்ளிக்கிழமை தமிழ் கோட்டையிலே குமரனுக்கு மணிமுடி சூட்டு விழா நடக்க இருப்பதால் தமிழ் ஜனங்கள் அனைவரும் விழாவில் கலந்து கொள்ள வேண்டியது.
என்னது, தமிழ் கோட்டைகளை நாளை குமரனுக்கு மணிமுடி சூட்டி விழாவா? இது நடக்குமா? நான் இருக்கின்ற வரையில் இதை நடத்த விடுவேனா? டேய் குமரா, அடுத்த ஆப்பு உனக்கு தான் வரேன்டா.
உன்ன நாங்க இங்க இருக்கிற மாதிரி கிடையாது, உன்ன நாங்க வேலை செய்யற மாதிரியே கிடையாது.
உனக்கு நாள் வந்துச்சு, நீ போய் சேர வேண்டியதுதான்.
நான் மெட்ராஸ் கம்பெனி வேலைக்கு போகிறேன், நோக்கியா கம்பெனிக்கு. ஆமா,
உன்ன விடுவா எழுதுறாங்க.
என்னதா எத்தனையோ வேலை இருக்குதுங்க.
ஆஹா, டேய், இங்க உனக்கு என்ன குறை?
ஆமா. ஓ,
நீ ஏன் மெட்ராஸ் போறன்ற?
எனக்கு பணம் பற்றாக்குறையா இருக்குது. நீ கொடுக்குற சம்பளம் எனக்கு பத்தலை.
யாருக்கு தான் பணம் பத்துது உனக்கு பத்தாது போறதுக்கு?
முதல்ல உன் தொல்லை என்னால் தாங்க முடியல. முன்னாலே நான் மெட்ராஸ் ஓடிடலாம் எனக்கு.
டேய், உனக்கு எவ்வளவு பணம் வேணும்னாலும் சரி நான் கொடுக்குறேன்டா.
ஓ, நீ பணம் கொடுக்கறனா காரணம் இல்லாம பணம் கொடுக்க மாட்டியே.
காரணம் இல்லாத கொடுக்கறதுக்கு நான் என்ன முட்டையா?
ஆமா, திடீர்னு பணம் கொடுக்கணும்னு சொல்றது எப்படி?
நான்
என்ன காரணம்?
காரணம் இருக்குதுடா.
எப்படி
நான் சொல்ற மாதிரி நீ செய்யணும்.
எப்படி வருவேன், போவேன், முட்டி போட முடியாது, காலில் ராடு வச்சுக்குது.
வாடானா வரணும், போடானா போகணும், முட்டி போடுறானா போடணும். ஏன் எடுத்துட்ட?
உள்ளுக்கு ஆப்ரேஷன் பண்ணி எடுக்க முடியும்.
ஆஹா, டேய், இது பெரிய அந்த சமாச்சாரம், யாருக்கும் தெரியக்கூடாது.
ஆமா. ஓ, எங்கேயுமே லீக் அவுட் ஆகாது.
அருகே வா, காது கொடு.
வந்துட்டேன். ஆ,
ஐயோ, ஒரே நாத்தம் அடிக்குதாடா அந்த காது.
என்ன இந்த காதுல ஷூ ஓயுது.
காதுல சீவு போய் ஒருவனும் கண் தெரியாதவனும் காது கேட்காதவனும் நொண்டியும் மொண்டியும் முடியாவா வந்து உயிர் எடுப்பீங்க.
இதுக்கு எதோ ஆள் ஆகணும் மாட்டோம், அதுக்காக போன் பண்ணி கிடக்குது துட்டு செலவு பண்ணிட்டு.
இந்த காதை விட்றா.
ஆ,
அதேதான் மேட்ரு.
ஐயோ எப்பா, ஐயோ கிருகிரு வந்து, ஐயா நீ சொல்ற வேலை சாதாரண வேலை கிடையாதுங்க.
ஆமாண்டா,
ஐயோ என் உயிருக்கு ஆபத்தாச்சு. இந்த வேலையை நான் செய்து முடிச்சா பணம் எவ்வளோ கொடுப்பேன்?
ஒரு 5000
ஆ, no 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 no, 5000 மாட்டக்கூடாது.
நோவுதா? சரி, ஒரு 50, 3000, ஒரு 50,000.
இதா அதெல்லாம் வேலைக்கு ஆகாதுங்க. நான் கேட்குற பணத்தை நீ கொடுத்தா அந்த வேலை கச்சிதமாக செய்து முடிப்பேன் நான்.
எவ்வளோடா போனோம்?
5 lakhs
பைசா
5 lakhs 5 லட்சம்.
5 லட்சமாடா.
ஏன் அப்படி வாய பொழக்கிற? ஏன் மந்தூரம் போறீங்க? 5 லட்சம் ஸ்டார்ட் ஆகும்.
ஆஹா, 5 லட்சத்துக்கு எத்தனை சைபர்னு தெரியுமா?
ஆ 5 போட்டு 5 சைபர் பக்கத்துலேயே போட்டு 5 லட்சம்.
பக்கத்துலேயே தான் போடணுமா?
ஆமாம், கீழே மேலே போடாது, உதாது போடும்.
கீழே மேலே போடக்கூடாது. ஆஹா,
ஆமாம், பாண்டு எழுதினா கூட அங்கே இந்த மேலே தான் போடணும், பெல்ல மேலே கை வச்சு.
ஆ, அட டேய், உன்னை விட்டாலும் எனக்கு வேற ஆள் கிடையாது.
ஆ எங்களுக்கும் தெரியும். ஏ ஓ, ஆனால் ஒன்று விட்டாலும் வேறு வழி கிடையாது எங்களுக்கும். ரெண்டு பேரும் அப்படி தான் வாழ்ந்துங்கிறோம் கொஞ்ச நாளா.
8 வருஷமா
நீ கேட்கிற பணத்தை நான் கொடுத்துதான் ஆகணும், வேற வழி இல்லை.
ஆ சரி,
காரியத்தை கச்சிதமாக செய்து முடிக்க வேண்டும்.
நீ சொல்லிட்டுல செய்து முடிப்பு என் கடமை. நீ போ, நான் செய்து முடிக்கிற கச்சிதமா.
வாடா.
நாட்டில் நடக்கக்கூடாத சம்பவம் நடந்து கொண்டிருக்கிறது. எனக்கு ஒரே மனக்குழப்பமாக இருக்கிறது. எனக்கு நிம்மதி என்பதே கிடையாது. அதனால் இதற்கெல்லாம் விடிவு காலம் பிறக்க வேண்டும் என்றால் என்னுடைய தம்பி குமரனுக்கு இந்த ஜமீன் கோட்டையை முடிசூட்டு விழாவாக நடத்துகிறேன். நாடெங்கும் பறைசாற்றி விட்டேன். தம்பி குமரா,
அண்ணா
தம்பி குமரா,
அண்ணா
எனக்கு வயது முதிர்ந்து கொண்டே போகிறது. நாட்டில் நடக்கக்கூடாத சம்பவங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. இதையெல்லாம் தட்டி கேட்கும் உரிமை உனக்குதான். அதனால் ஜமீன் பொறுப்பை நீதான் ஏற்றுக்கொள்ள வேண்டும்.
அண்ணா, அப்படியே விருப்பம் எப்படி அப்படி ஆகட்டுண்ணா, ஆகட்டுண்ணா.
இந்த நல்ல நேரத்தில் நாட்டு மக்கள் முன்னிலையிலே என்னுடைய தம்பி குமரனுக்கு இன்று முடிசூட்டு விழா நாடெங்கும் பறைசாற்றி விட்டு மக்கள் அனைவருமே திரளாக வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த நல்ல நேரத்தில் தம்பி குமரா, உனக்கு இந்த ஜமீன் பொறுப்பை ஒப்படைக்கின்றேன்.
அண்ணா ஆகட்டுண்ணா,
சந்தோஷமாக நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும்.
என்ன சமாச்சாரம் இது? எப்படி இது?
டேய், ஒரு நல்லது நடக்கும் போது ஏண்டா இப்படி எல்லாம் தடுக்கிற?
அது மாதிரி இடத்துல நான் கால் எடுத்து வச்சுனாதான் அந்த குடும்பம் குப்பு குப்பு குப்புன்னு வரும். அண்ணா, தம்பிக்கு முடிசூட்டு விழாவாச்சே, எனக்கு ஒரு தகவல் சொல்லி அனுப்பிச்சானி.
என்னடா? ஆமா, நாடுக்கு பறைசாற்றின மக்கள் அனைவருமே வந்திருக்கிறார்கள். ஏண்டா இந்த நல்ல செய்தி தெரிந்திருந்தாலே நீ இங்க வந்திருக்க.
அப்ப நாட்டு மக்களும் நானும் ஒன்னா ஒரு பங்காளியே மீசை எடுத்துக்கிறவங்க தலைப்பா காட்டுறவங்க இதெல்லாம் ஒண்ணு கலந்து இல்லையா?
டேய் டேய், என்னுடைய சித்தப்பா புள்ள நீ, உனக்கு தனியாக சொல்ல வேண்டுமா?
ஆமா, ஒரே துறையில மீசை எடுக்கிறோம்.
டேய், ஜமீன் கோட்டையிலே நல்ல செய்தியோடு நீயும் தெரிந்து இங்கு வந்திருக்கின்றாய். நல்ல நேரம் முடிவதற்குள் தம்பி குமரனுக்கு முடிசூட்டு விழா.
நீ ஏன் உங்க கையால செய்யணும்?
அப்படி சொல்ற. நல்ல நேரத்தில் தம்பி குமரனுக்கு
ஆகட்டும் அண்ணா.
டேய், யாரடா நீ?
ஐயா ஜமீன்தார் ஐயா, நான் யார் தெரியுமா?
யாரு?
நான் சுடலையை காக்க வேண்டிய வெற்றியானா.
உடலை கேட்க வேண்டிய வெட்டியார் எதற்காக ஜமீன் கோட்டைக்குள் வந்தார்?
ஆமா, இங்கு வந்ததுக்கு காரணம் இருக்கிறது.
5 லட்சம் வேலை செய்யுது.
என்ன காரணம்?
இதோ இருக்கும் குமரன் யார் தெரியுமா?
என்னுடைய தம்பி குமரன்.
நான் பெற்ற மகன்.
அண்ணா அண்ணா என்ன பார்த்து சொல்கிறார் பார்த்தாயா?
மரியாதை சொல்ற, வந்த வழியை பார்த்து போய்விடு.
உண்மைதான் கூறுகிறேன், இந்த குமரன் நான் பெற்ற மகன்.
இல்ல ஒரு முடிவாத்தான் வந்துக்கிறான் போல.
ஏய், இங்கு வந்த மாபெரும் தவறு. மரியாதை சொல்ற, இந்த இடத்தை விட்டு போய்விடு.
உண்மைதான் கூறுகிறேன் ஜமீன்தார் ஐயா.
அண்ணா, நீ யாரு எப்படியா பட்டாலும் உன் தகுதிக்கு ஒரு கேவலம் ஒரே நாத்தனி சுடுகாட்டுல இருந்து வந்துக்கிறான் போல அவன்.
என்னடா?
அவன்கிட்ட போய் நீ பேசலாமா?
டேய், அடுத்த விரட்டு அவனை போகட்டும்.
நீ ஒரு பக்கமா இல்ல, நான் அவனை பாத்துறேன்.
தம்பிக்கு முடி சூட்டு விடா.
வக்காலம். டேய்
ஏய், என்னடா ஆச்சு?
இருந்தா இப்பதானே வந்த பேசுறேன்.
என்ன பேசுகின்ற?
எதுக்கு பின்ன
ஏ, பேச வேண்டிய நேரமா இது? தம்பிக்கு முடி சூட்டு விழா.
பேசினாதான் விவகாரம் ஆத்துப்படி ஆகும்.
அப்படியா?
ஆமா இரு.
சரி,
டேய் குமர உன்னுடைய மகன் எப்படி சொல்ற?
உன்னுடைய பெரிய தாய்க்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்தது.
சரியே.
அந்த குழந்தை பிறந்ததுவே இருந்து விட்டது. ஆகையால் உன்னுடைய பெரியப்பா ஓடி வந்து நிற்கிறேன். வெற்றியார், உன் மகனை கொடுத்தால்தான் என் மனைவின் உயிரை காப்பாற்ற வேண்டும். என் மனைவின் உயிரை காப்பாற்றுவதற்கு வேறு வழி தெரியவில்லை என்று உன்னுடைய பெரிய தந்தை இதோ இருக்கு என் மகன் வெட்டியான் மகனை தத்தெடுத்து கொண்டார் உன் தந்தை.
டேய் நாங்களே ஊர் ஊரு கதை விட்டுனுங்கிறோம், எங்கிட்டயே கதை விடுறியா நீ?
இப்படியெல்லாம் நடக்கும் என்று தெரிந்தால் உன் பெரிய தந்தையிடத்திலே நான் உயிர் சாசனம் எழுதி வாங்கிவிட்டேன்.
மச்சான்
இதை பாருங்கள் ஐயா, உயிர் சாசனம்.
வரும்போதே நினைச்சேன் நீ வில்லங்கமான ஆள்றா. டேய் அண்ணா, ஆரம்பத்திலேயே இவன் நல்ல வலுவான வேலை செஞ்சுக்கிறான்.
என்னடா? எப்படி
உங்க அப்பா கிட்ட லிகிதம் எழுதி வாங்கிட்டு இருக்கிறான். உங்க அப்பா கையெழுத்து எனக்கு நல்லா தெரியும்ல.
தெரியுமே? சின்ன வயசுல உங்களுக்கு சரியா படிப்பே வராது. என் அப்பா ஒரு தலைமையில கொட்டி கொட்டி கற்றுக் கொடுத்தார்.
அதனால்தான் இந்த கதியில இருக்கிறேன் நான்.
அதனாலதான் இந்த கதியா இருக்கு.
இல்லைன்னா கலெக்டர் வேலைக்கு போயிருப்பேன்.
டேய், எங்கேயும் போயிருக்க முடியாது.
ஆமா, எத்தனை பேப்பர் வேஸ்டா போயிருக்குமோ.
சரி, படித்து காட்டு.
வாரி கொட்டுற உங்களுக்கு.
இதனால் ஜமீன்தார் எழுதுவது என்னவென்றால், குமரன் என்னுடைய மகன் இல்லை, வெட்டியானுடைய மகன். என்னுடைய மனைவியின் உயிரை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக வெட்டியானிடத்தில் குமரனை தத்தெடுத்து வளர்த்து வருகிறேன்.
தத்தெடுத்தா?
ஆமா, வெட்டியான் வந்து கேட்கும் பொழுது குமரனை ஒப்படைக்க வேண்டும். இப்படிக்கு ஜமீன்தார்.
யாரா தம்பிடா?
அண்ணா
தம்பி,
ஐயோ ஐயோ
எனக்கு ஒரே மனக்குழப்பமாக இருக்கிறது.
இடுக்கல் வரும்போது எத்தனை பேரில்
இடுக்கல்
போது சிறியல் நான் எத்தனை பேருக்கென்று சிரிக்கின்றேன்.
இடுக்கை வரும்போது திரியன் நான் எத்தனை பேர் தடுக்கின்றே எனக்குள்ளாரே அழுகின்றே
எனக்குள் நானே அழுகின்றேன். சத்தியத்தை சோதனைக்கு எத்தனை பேர் போட்டி, தர்மமென்னை வாழ்த்துதன்னா சொந்தங்களை காட்டி.
அண்ணன் என்பவன் தாகி அவன் அத்தனை பேர் சுமை தாங்கி.
அண்ணன் என்பவன் இடி தாங்கி அவன் அத்தனை பேருக்கோ சுமை தாங்கி.
அண்ணன் என்பவன் தாகி அவன் அத்தனை பேருக்கும் சுமை தாங்கி. அத்தனையும் தான் அத்தனையும் தான் ஆண்டவனும் சேர்ந்து விட்டான் வஞ்சகத்தில் வாழ்.
ஆண்டவனை சேர்ந்து கொண்டார் சங்கடத்தில் வாட்டி. சத்தியத்தை சோதனைக்கு எத்தனை பேர் போட்டி.
போனால் போகட்டும் போடா, இந்த பூமியில் நிலையாய் வாழ்ந்தவன் யாரடா? போனால் போகட்டும் போடா,
இந்த பூமியில் இல்லையா வந்தவன் யாரடா? போனால் போகட்டும் போடா.
போடா. நிலவை பார்த்து வானம் சொன்னது என்னை தொடாதே, நிழலை பார்த்து பூமி சொன்னது என்னை தொடா.
நிலவை பார்த்து வானம் சொன்னது என்னை தொடாதே. நிழலை பார்த்து பூமி சொன்னது என்னை தொடாதே.
காதலே போ போ, காதலே வா வா.
உனக்கு போடுவாங்க காதுல.
மரணம் என்ன தூது வந்தது,
மரணம் என்ன தூதி வந்தது, அது மங்கை என்ன வடிவில் வந்தது.
மரணம் என்ன தூது வந்தது, வந்தது. சொர்க்கமாக நான் நினைத்தது நரகமாக மாறிவிட்டது. யாருக்காக?
ஏன் பைத்தியக்கார கம்மியாடி.
கொள்ளாது யாரும் பார்த்தா என்னோடு மாட்டா.
வாங்கடா. ஏன் பைத்தியக்கார கம்மியாட்டியா?
பைத்தியம்
இப்படியா போனா ஏன்னா ஏரி குளம் குட்டை எதனா வரும். வீதி சாவுடா போடா. ஏன்டா?
என்னை விட்டுட்டு போயிட்டாரு. நடக்கும் என்பார் நடக்காது, நடக்காது என்பார் நடந்து விடும். கிடைக்கும் என்பார் கிடைக்காது, கிடைக்காது என்பார் கிடைத்து விடும்.
நடக்கும் என்பார் நடக்காது, நடக்காதென்பார் நடந்துவிடும். கிடைக்கும் என்பார் கிடைக்காது, கிடைக்காதென்பார் கிடைத்துவிடும். நடக்கும் என்பார் நடக்காது.
குமரா, அழ வேண்டாம்.
ஐயா
நான் யார் தெரியுமா?
யார் ஐயா?
நான் தான் உன்னுடைய தந்தை.
அப்படியா?
இந்த வெட்டியானுக்கு பிறந்த மகன் நீ. வந்திருப்பது எந்த இடம் தெரியுமா? இதுதான் பிணம் சுடும் சுடுகாடு.
பிணம் சுடும் சுடுகாடா? இந்த இடத்திற்கு என்னை எதற்காக அழைத்து வந்தார்?
ஆமா, இன்று முதல் என்ன கடமை தெரியுமா உனக்கு?
என்ன கடமை?
இந்த மயானத்தை நீதான் கட்டி காக்க வேண்டும்.
மயானத்தை நான் கட்டி காக்க வேண்டும்.
ஆமா, இந்த சுடுகாட்டை கட்டி காப்பது உன் கடமையாகும். யாராக இருந்தாலும் சரி, சொந்த பந்தங்கள் யாராக இருந்தாலும் சரி, இந்த இடத்திலே பிணங்களை புதைப்பதாக இருந்தாலும், பிணங்களை எரிப்பதாக இருந்தாலும், பிணங்களை தகனம் செய்ய வேண்டும் என்றால் எப்படி தகனம் செய்ய வேண்டும் தெரியுமா?
எப்படி?
வளர்ந்துண்டு கால்படும் வாய்க்கரிசி அனைத்தும் பெற்றுதான் பிணங்களை தகனம் செய்ய வேண்டும். இது என்ன தெரியுமா? இதுதான் பிணம் சுடும் சுடுகோல். இன்று முதல் இந்த சுடுகாட்டை கட்டி காப்பது கடமையாகும். எப்படி இந்த சுடுகாட்டை காவல் புரிகிறாய் என்று நான் மறைமுகமாக இருந்து பார்ப்பேன்.
ஆகட்டும் ஐயா. கடமை தவற காவல் புரிவேன் ஐயா.
மயானத்தை சுற்றி வருவது உன் கடமையாகும். ஜாக்கிரதையாக காவல் புரிய வேண்டும்.
இறைவா, ஜமீன் குலத்தில் பிறந்து நான் இடுகாடு என்னும் சுடுகாடு பிணத்தை எரிப்பதா? இந்த நிலைமையில் வள்ளி என்னை பார்த்தால் என்னுடைய மனது எவ்வளவு வேதனைப்படும்.